ஏதோ ஒரு குறை உடம்புல இருந்ததுன்னா அது ஆசீர்வாதமா? என்ன சொல்லுங்க? என்னதான் இருந்தாலும் அந்த இது அந்த பிரச்சனை நல்லா ஆனா நல்லா இருக்கும் சொல்லுவோமா சொல்ல மாட்டாங்க? அப்போ எல்லாமே இருக்கணும். உடம்புனா எல்லாமே நல்லா ஆக்டிவா இருக்கணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப அதுதான் முழுமையான ஒரு உடம்பு, சரீரம். அப்ப எல்லாமே நல்லா இருக்கணும், அதான் ஆசீர்வாதம். ஓகே, இங்க வந்து தேவன் ஆசீர்வதித்தார் அப்படின்னு போடுது இல்ல, அவர்களை ஆசீர்வதித்தார். ஆண்டு கொள்ளுங்கள் முதல்ல சொன்னாரு. நம்ம ஆண்டு கொள்ளுதெல்லாம் பத்தி நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு வந்தோம். மறுபடியும் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம ஆசீர்வாதத்தை பத்தி பார்ப்போம். ஆசீர்வாதம்னா என்ன? ஆசீர்வாதம்னா என்ன? இப்ப நம்ம இப்ப உங்களுக்கு கொஞ்சம் விளக்கத்தை கொடுத்தேன். வெளியே பிரகா வெளிப்பிரகாரமான காரியங்கள் எல்லாம் நிறைவும் இருக்குது. ஆசீர்வாதத்தின் ஒரு பகுதி. நல்லா ஒரு Benz car, B M W car, Bugatti car, அதோட வீல் மட்டும் தனியா இருக்குது. அது காரா? காரணம் என்னது? எல்லா வீலும் சேர்ந்து இருக்கிறது தான் காரு. இப்ப நம்ம சரீரத்துல ஒரு கை மட்டும் தனியா இருக்குதுன்னா அது ஒரு பகுதி, அது ஒரு ஜாயிண்ட் ஆனாதான் முழு சரீரம். அது போல ஆசீர்வாதம்ன்றது எல்லாமே இருக்குது. அப்ப அந்த ஆசீர்வாதத்தின் ஆஹ் அது அது அந்த ஆசீர்வாதத்தினுடைய முழுமையை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இதுதான் ஆசீர்வாதம். நீ அப்ப இப்ப உங்க உங்க கண்ணு மத்த ஆளுங்களை பார்க்கும் போது இப்ப பளிச்சுன்னு தெரியும், ஆஹ் நீ நட்டா வச்சிருந்தாலும் ஆளு குறையா இல்லையப்பா. நம்ம சொல்லுவோமா சொல்ல மாட்டாங்க. வெளிப்பிரகாரமா என்ன புல்பாஞ்சலி இதெல்லாம் காட்டிட்டா ஆஹ் நீ வசதியானாலும் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? இல்ல ஆஹ் பேன்னு பாப்பீங்களா? இல்ல இல்ல, கவனிச்சீங்களா? இதுதான் முட்டாள்தனம், பிசாசுடைய வஞ்சகம். என்னன்னா எல்லாமே இருக்குது அப்படின்றத காட்டின உடனே குடும்பத்துல சமாதானம் இருக்குதா தம்பி? பொண்டாட்டியோட சமாதானமா இருக்கிறியா? கொஞ்சம் கூட சண்டை இல்லாம இருக்கிறியா? பிள்ளைங்களோட சமாதானமா இருக்கிறியா? ஆஹ் எவ்வளவு பிரச்சனை இல்லாம இருக்கிறியா? உம் மனதுல எப்படி நிறைவா இருக்கிறியா? சமாதானமா இருக்கிறியா? சந்தோஷமா இருக்கிறியா? எல்லாம் நிறைவோட மனது கொஞ்சம் அலமோதாம நல்லா பளிச்சுன்னு இருக்குதா அப்படின்னா இல்லைங்களே பிரதர், அங்கதான் வாங்க, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை சொல்லி தரேன் வாங்க. ஆசீர்வாதம் என்னன்னு சொல்றேன். வெளி பிரகாரமா எல்லாம் இருந்துட்டா ஊரை ஏமாத்திட்டு நல்லா இருக்கிறேன். நல்லாவே இல்லை, நீ ஏமாத்தின ஊரை. பாக்கெட் இருக்குது, பாக்கெட்ல பணம் இருக்குதா அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்குது. இப்ப எதனா ஒரு இதுல வீடு வீடு கிளீன் பண்ணா அப்படி இப்படின்னு வந்தா திடீர்னு பறக்க பறக்க பண்ணி எல்லாத்தையும் எதனா போட்டு மூடி வைப்பீங்களா? மூடி ஒரு ஜோக் ஒன்று காட்டுவாங்க. என்ன சுத்தமா சின்ன இருக்கும், பரவாயில்ல, என்ன நீட்டா வச்சுக்கிறீங்களே. அவங்களுக்கு அது நீட்டு உள்ள.